அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆனி மாத பௌர்ணமி. இன்றைய அற்புதமான ஒரு நாளில் நம்ம வீட்டில் ஏற்ற போகின்ற ஒரு தீப வழிபாட்டை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த ஒரு தீப வழிபாட்டால் நம்ம குடும்பத்தில் பண கஷ்டங்கள்லாம் நீங்கி செல்வ நிலை உயர்வதற்கான மிக அற்புதமான வழிபாடை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஆனி மாதம் பல வகையில் ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம். பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்ததும் சிவனுக்கு திருமஞ்சனம் நடக்கிறது எல்லாமே இந்த ஆனி மாதத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் கோடை காலம் முடிஞ்சு வசந்த காலத்தோட ஒரு ஆரம்பம், அதுவும் தக்ஷாயன காலத்தோட கடைசி மாதம் இது. அதனால் தேவர்களோட மாலை நேரமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பொதுவாகவே பௌர்ணமியில் நம்ம சிவனை வழிபடுறது ரொம்ப விசேஷம். எல்லா பௌர்ணமிலையுமே பௌர்ணமி கிரிவலம்னு சொல்லிட்டு சிவனுக்கு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த தடவை வந்து வந்திருக்க அந்த நமக்கு பௌர்ணமி திதி வந்து வெள்ளிக்கிழமையில சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த ஆனி மாத பௌர்ணமி நாளுங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குங்க. இந்த நாளை நம்மளால் வெளியிலலாம் போக முடியலம்மா, எங்களை கோவிலுக்கெல்லாம் போக முடியல, வீட்டில் பசங்க இருக்காங்க, இல்லை ஆஃபீஸ்க்கு போகிறோம், இது மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு வீட்டிலையே நம்முடைய பூஜை அறையிலேயே நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். குடும்பத்தில் கண்டிப்பாக ரொம்ப ஒரு ஐஸ்வர்யங்கள் நடக்குங்க. உங்கள் வீட்டில் ஒரு தீ பூஜை அறையில் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நீங்கள் சுவாமி அன்னைக்கு வேண்டி பாருங்களேன். நீங்கள் கேட்ட வரங்கள் உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாமே கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு தீப வழிபாட்டை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனி மாதத்துடைய பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம்னு சொன்னோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தக்ஷாயன காலத்தோட கடைசி மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த வர பௌர்ணமி தக்ஷாயனத்தை தக்ஷாயன காலத்தில் வரக்கூடிய க நமக்கு கடைசி பௌர்ணமி. அதனால் நம்ம இன்னைக்கு சிவபெருமானாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், துர்க்கையாக இருக்கட்டும், அம்பாலாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் நம்ம இன்றைக்கி வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமியில் அமாவாசை திதியில் எப்பயுமே நம்முடைய குல தெய்வத்தை வழிபடுறதுங்கிறது நீங்கள் வந்து மறக்கவே கூடாத ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி சாயங்காலம் எப்பயுமே, அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால எப்போ பௌர்ணமி திதியாக இருக்கட்டும், நீங்கள் தனியாக சின்ன ஒரு பித்தளை தட்டில் ஒரே ஒரு அகல் தீபம் நல்லெண்ணெய் மட்டும் விட்டால் கூட போதுங்க. அந்த நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இது எங்களுடைய குல தெய்வத்துக்கான ஒரு தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்கள் குல தெய்வத்தை அந்த அந்த தீபம் ஏற்றுற ஒரு நேரத்தில் நீங்கள் நினச்சி எங்கள் குலத்தை எங்கள் குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள்லாம் தீர்த்து கொடுமான்னு சொல்லிட்டு நீங்கள் அது வந்து ரெகுலராக நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் பௌர்ணமி இது மாதிரி எப்போல்லாம் நமக்கு இந்த அமாவாசை திதி இதெல்லாம் வருதோ அந்த நேரத்தில் மட்டும் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் குடும்பத்துடைய கஷ்டங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு முன்னாடியே தீர்றது வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட மிக இந்த அற்புதமான ஒரு பௌர்ணமி நாளில் இன்றைக்கி மாலை நேரத்தில், மாலை நேரம்னு சொன்னோன்னே நீங்கள் நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து ஆறு மணிக்கு நம்ம ஒரு தீபம் வந்து விளக்கு ஏற்றுவோம் சுவாமி ரூமில். அப்படி நீங்கள் ஏற்றுறப்ப இன்றைய தினம் நீங்கள் வந்து நல்ல வாசனையான ஒரு பூக்கள், ஏன்னா வெள்ளிக்கிழமைங்கிறதுனால எப்பயுமே எங்களுக்கு உங்களுக்கு மல்லிகைப்பூ இப்போ கொஞ்சம் சீசன் தான், விலை கம்மியாக தான் கிடைக்கும். வெள்ளை நிற பூக்களில் கொஞ்சோண்டு உங்களால் என்ன முடியுமோ, இல்லை விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சாஸ்திரத்துக்கு ஒரு ரெண்டு பூவாச்சும் நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் எப்பயுமே இந்த அம்பாளுக்கு நீங்கள் வச்சு பாருங்களேன். ஏன்னா அது வந்து ஒரு சுக்கிரனுடைய வெள்ளை நிறம்ங்கிறது எல்லாமே சுக்கிரனுடைய ஒரு அம்சம். அப்போ வெள்ளிக்கிழமை நம்ம நம்மளோட பூஜை அறையில் அந்த வெள்ளை கலர் பூ வச்சு நம்ம இது மாதிரி ஒரு ஒரு பூஜை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் சுக்கிர அம்சமானது நமக்கு வந்து அதிகமாகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாங்க. அப்படி இன்று மாலை நேரத்தில் உங்களால் என்ன பூ இருக்கோ, வாசமான பூக்கள், இல்லை உங்கள் வீட்டு பக்கம் இல்லை உங்கள் தோட்டத்தில் இருக்கிற பூ, அது மாதிரி என்ன பூக்கள் இருந்தாலும் சுவாமிக்கு வச்சுட்டு நம்ம எப்பயும் போல் ஒரு காமாட்சி தீபம் ஏற்றுவோம். ஏற்றி முடிச்சுட்டு இன்றைக்கி எட்டு டு ஒம்பது சுக்கரஹோரை நல்ல முழு பௌர்ணமியும் நமக்கு கண்டிப்பாக வானத்தில் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அதனால் எட்டு மணிக்கு எல்லாருமே ஆஃபீஸ் விட்டு போகிறவங்க, வீட்டுக்கு வந்தவங்க கூட ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் இருப்பீங்க. அந்த நேரத்தில் ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப எளிமையான ஒரு தீபம் தான். ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சோண்டு வெள்ளை மொச்சை, ஏன்னா அந்த வெள்ளை மொச்சைங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஒரு தானியம், அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது. அந்த நேரத்தில் கொஞ்சோண்டு, ரொம்பலாம் வேணால், ஒரு ஸ்பூன் அளவு கிடச்சா கூட போதும். சின்ன தட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. மொச்சை கொஞ்சோண்டு பரப்பிட்டு அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம், ஒரு விளக்கு, அகல் விளக்கு இருந்தால் நமக்கு அகல் விளக்கே ஓகே. இல்லை எங்ககிட்ட வெள்ளி விளக்கு இருக்குன்னா, சின்னதாக இருக்குன்னா நீங்கள் வெள்ளி விளக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா வெள்ளை மொச்சை வச்சு வெள்ளி குட் சின்னதாக வெள்ளி ஒரு தீபம் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதல் விசேஷங்களாக இருக்கும். அப்படி இல்லாட்டி கூட பரவாயில்லங்க, ஒரு அகலில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய், இது ரெண்டில் ஏதாச்சும் ஒரு நல்ல சுத்தமான இது பண்ணிட்டு பஞ்சுத்திரி மட்டும் போட்டு இந்த எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த தீபத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படியே கொண்டு போய் உங்களோட வீட்டு வாசலில் உங்கள் வராண்டா இருக்கும் பார்த்தீங்களா, வராண்டா, அதாவது நமக்கு அந்த பௌர்ணமி நீலாக தெரிகிற இடம், நமக்கு வராண்டாவாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், இல்லை மொட்டை மாடியாக இருக்கலாம். மொட்டை மாடிக்கெலாம் ஏற முடியலமான்னு சொல்லிட்டு அந்த நிலவு வெளிச்சம் வெளியில் அந்த உங்களுக்கு வெளியில் போனாலே அந்த நிலாவோட அந்த வெளிச்சம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த உங்கள் வானம் எங்கே தெரியுதோ அந்த கீழே தெரியுதோ அந்த இடத்துல அந்த தீபத்தை நீங்கள் வச்சுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு வெளியில் வச்சா கூட போதுங்க.
காமிச்சிட்டு நீங்கள் அந்த நிலவை பார்த்து சந்திரனை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகங்கள் இல்லாட்டி அம்பாலோட ஸ்லோகங்கள் அது மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லிவிட்டு, ஆனால் சந்திரனுடைய ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமகங்கிற ஸ்லோகம் ரொம்ப கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா சந்திரனை பார்த்து தான் நம்ம கும்பிட்றோம். நல்ல முழு நிலவை பார்த்து ஆத்மார்த்தமாக குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம் இது எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த ஒரு விளக்கு எடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சுருங்க. இவ்வளோதாங்க. இதற்கு மேலே ஒரு எளிமையான நமக்கு பணம் வர்றதற்கான ஒரு தீபம் வந்து இந்த ஆன்மீக இதில் வந்து இது மாதிரி ஒரு எளிமையான ஒரு இதே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இது. இந்த வெள்ளை மொச்சையில் இன்றைக்குன்னு மட்டும் கிடையாது, எல்லா வெள்ளிக்கிழமையிலுமே சுக்கிர ஹோரையில் இந்த ஒரு சூக்ஷ்மமான ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். மொச்சை வேணா கூட ஒரு கால் கிலோ கூட வாங்கி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன், உங்களுக்கே உங்கள் ஃபேமிலியோட டெவலப்மெண்ட் உங்களுக்கே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு பணப்புழக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படிங்கிறவங்க கூட மாறி ஓரளவுக்கு பணப்புழக்கம் வீட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு குடும்பத்தில் பணமானது ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானம் வருங்க. அதனால் இன்றைய மாலை தினத்தில் ராத்திரியில் இந்த எட்டு டு ஒம்பது மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். இது நான் போன மாதமே சொல்லியிருந்தோம். நிறைய சகோதரிகள் புதுசாக நம்ம இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே எல்லா பௌர்ணமியிலுமே நம்ம செய்யக்கூடியது வெற்றிலை ஸ்வஸ்திக் பரிகாரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெத்தலையில் ஸ்வஸ்திக் சின்னம் இருக்குது, அந்த படத்தில் இப்போ இருக்கிற பார்த்தீங்களா, இதே மாதிரி ஒரு ஸ்வஸ்திக் இது மஞ்சளில் பண்ணலாம், இல்லாட்டி குங்குமத்தில் பண்ணலாம். நான் இப்போ வந்து உங்களுக்கு டெமோக்காக மஞ்சள் காமிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டு பூஜையில் நான் இப்படி தான் பண்ணுவேன். மஞ்சளில் உங்களுடைய மோதிர விரலில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ஒரு பித்தளை தட்டில் நம்ம சுவாமி ரூம் கிட்டல வச்சிடணும், அவ்வளோதான். அதோட நடுவில் ஒரே ஒரு ரூபா காயின், வெள்ளி காயின் இருந்தால் விசேஷம். வெள்ளி காயின் எங்கள் கிட்ட இல்லாட்டினா ஒரு ரூபா இல்லாட்டி அஞ்சு ரூபா போதுங்க. ரொம்பலாம் நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. அதை அந்த வெத்தலையே நம்ம வரைஞ்சி சுவாமி கிட்ட வச்சுருப்போம். அதை எடுத்துகிட்டு போய் ராத்திரியில் உங்களுடைய நம்ம வெளியில் வச்சு நீங்கள் தீபம் கூட ஏற்றுனீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஓப்பன் பால்கனியில் இருக்கலாம், மொட்டை மாடியில் இருக்கலாம், வராண்டாவில் இருக்கலாம், உங்கள் வீட்டுக்கு வெளியில் எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது நிலவோட வெளிச்சம் வந்து அந்த வெத்தலையில் படுற மாதிரி, அதாவது வானத்தில் இருக்க அந்த இது வந்து நம்ம வெத்தலையிலையும் இந்த ஒரு ரூபா நாணயத்துலையும் படணும். அதை நீங்கள் கொண்டு போய் அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்படியே விரிச்ச மாதிரியே வச்சு நீங்கள் தட்டோடு கொண்டு போய் வெளியில் வச்சிடணும், அவ்வளோதான். ஒரு ராத்திரி ஃபுல்லாக அந்த தட் பித்தளை இல்லை பித்தளை தட்டில் அந்த வெத்தலை ஒரு ரூபா நாணயம் ராத்திரி ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். ஏன்னு கேட்டால் பௌர்ணமியோட அந்த கதிர்வீச்சுகள் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கதிர்வீச்சுகள். அந்த இது எல்லாமே அந்த எல்லா விஷயங்களும் கதிர்வீச்சுகள் அதோட அதிர்வலைகள் எல்லாமே இந்த ஒரு ரூபா காயின்லையும் வெத்தலையிலையும் இறங்கியிருக்கும்.
அதை அப்படியே அங்கே வச்சு நம்ம போய் தூங்க போயிடலாம். அடுத்த நாள் காலையில் எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு வேலையை அந்த வெத்தலையும் எடுத்துகிட்டு அந்த கா ஃபுல்லாக நான் சின்னதாக ஒரு நாலாக மடக்கிட்டு உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஆஃபீஸ் ட்ராயர்லேயோ வச்சு பாருங்களேன். நிச்சயம் இந்த வெத்தலையும் இந்த ஒரு ரூபா காயின் வைக்கிற இடத்துல அந் அந்த ஒரு இடத்துல கண்டிப்பாக செல்வ நிலை, பணப்புழக்கங்கள் இது எல்லாமே அதிகமாகுங்க. நீங்கள் செய்து பாருங்கள், அதோடைய மாற்றம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த அற்புதமான ஆனி மாத பௌர்ணமி ராத்திரியை கண்டிப்பாக தவற விடாதுங்க. நம்ம சொன்ன அந்த ரெண்டு பூஜைகள் செஞ்சு பாருங்கள், குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. குடும்பத்துக்கு நல்ல விஷயம் நடந்தால் அது ரொம்ப ச குடும்பமே சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.